எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, முயற்சி தெருவினையாக்கும். நான் ஏன் முயற்சி தெருவினையாக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் நடராஜர் சிலையை பார்த்துருப்பீங்க. அவர் பாதத்தால் ஒருத்தனை மிதிச்சு மிதிச்சிட்ருப்பார். அவன் பேர் முயலகன். முயற்சி செய்கிறது அதோட தத்துவம் தான் அது. அதனால் இந்த உலகத்தில் நீங்கள் எதை வேணாலும் முயற்சி பண்ணி பெற்றுக்கலாம். நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தில் ஜ சக்ஸஸ் அடையிறீங்களோ ஈக்குவலான துன்பம் இருக்குது இங்கே. புரியுதுங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த இயற்கையை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க மரம், செடி, கொடி, பூமி, சூரியன், காற்று, மழை, வெயில். ஒரு செடியை நட்டோன்னா அது பாட்டுட்டு வளருது. கொஞ்ச நாள் ஒரு சைடு போகலன்னா புல் தன்னால் வளர்ந்துருது. நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் எந்த முயற்சியும் இல்லாமல் தான் எல்லா செயலையும் செஞ்சிட்ருக்கு. அதுக்கு எந்த முயற்சியும் செய் செய்ய தேவையே இல்லை. அது எல்லாமே முயற்சி இல்லாமையே அதோட செயல்களை செஞ்சிட்ருக்கு. ஆனால் நம்ம வந்து நம்மளும் ஒரு மாபெரும் இயற்கை, இயற்கையோட ஒரு அங்கம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்மளோட தன்முனைப்புனால நான் வந்து டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் அப்துல் கலாம் ஆகணும், நான் ரத்தன் டாட்டா ஆகணும், இந்த மாதிரி நான் பெரிய பணக்காரன் ஆகணும், இல்லை நான் இப்படி ஆகணும், நான் ப்ரொஃபஸர் ஆகணும், இந்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட எண்ணங்களால் நம்மளோட ட்ரூ செல்ஃப், நம்மளோட ட்ரூ செல்ஃப்னால் இயற்கை நம்மளை ஏதோ ஒரு விஷயத்துக்காக இங்கே பிறக்க வச்சுருக்கு. அது தன்னால் நம்மளை நம்ம நம்ம என்ன பண்ணணுமோ அதை வெளிப்படுத்திடும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா அதுக்கு முந்திட்டு அதுக்கு முன்னாடி நான் இது வாங்கணும் அது வாங்கணும். நிறைய பேர் இப்போது நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோற்று போயிட்டே இருப்பாங்க. சிலர் ஜெயிப்பாங்க, சிலர் தோப்பாங்க. அது அவங்கவுங்களோட முயற்சியோட ஃபோர்ஸை பொறுத்து. பட் ஆனால் நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை முழுமையாக வாழ்கிறோமா அப்படின்னு பார்த்தோன்னா சுத்தமாக கிடையாது. எப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு செடி வளர்கிறதுக்கு ஏதோ ஏதாச்சும் முயற்சி தேவையா? ஆனால் நம்ம தான் வந்து நம்ம வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணி எதையோ ஒன்று சாய்ச்சி எதையோ ஒன்று வளர்ச்சி நம்ம சக்ஸஸ் அடைஞ்சி தான் நினச்சிக்கிறோம். ஆனால் நம்ம இயற்கைக்கு எதிராக செயல்பட்டுட்ருக்கோம். எப்படி நான் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த ஒரு மாதம் டைம் எடுத்துங்க, பெருசாக எந்த வேலையும் செய்யாதீங்க. ஃபஸ்ட்டு உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. நீங்கள் எந்த முயற்சி பண்ணாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரரூபா சம்பளம்னா நீங்கள் வேலைக்கு போங்க, வேலையை செய்யுங்க, வீட்டுக்கு வாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் கண்ணை திறந்து பாருங்கள், உங்கள் வீட்டில் என்னெல்லாம் இருக்குது, யாரெல்லாம் இருக்காங்க, உங்களை சுற்றி என்னெல்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வாழ ஆரம்பிங்க. நீங்கள் உங்களோட எய்ம் வந்து, நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டுருப்பீங்க, ஆனால் உங்களோட எய்ம் வந்து ஒரு சினிமாவில் ஹீரோ ஆகணும். எல்லா முயற்சியையும் எல்லா கோல்ஸையும் வந்து கீழே போட்டுருங்க. ஒரே ஒரு மாதத்துக்கு தான்.
போட்டுட்டு நீங்கள் வாழ ஆரம்பிங்களேன். உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் வீட்டில் இருக்க பொருட்களோடவும், உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருக்குது, இல்லை ரூமே இல்லை ஒரே ரூம் தானாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு உங்கள் வாழ்க்கை உங்கள் கண்ணு முன்னாடி என்ன இருக்கோ அதை அப்படியே முழுமையாக ஏற்றுக்குங்க. புரியுதுங்களா? அக்செப்ட் பண்ணிங்க. இந்த இடத்துல தான் இப்போதைக்கு நீங்கள் இருக்கீங்க. அது பெரிய பணம் படைத்த ஆளாக வேணாலும் இருக்கலாம், இல்லை ஒன்றுமே இல்லாமல் ஒரே ரூமில் இருக்க ஆளாக கூட நீங்கள் இருங்க. பட் அதெல்லாம் உங்களோட கன்சர்ன் கிடையாது. நீங்கள் ஒரு மாதத்துக்கு எதையும் செய்யாதீங்க. ஏதோ ஒரு வேலைக்கு போகிறீங்க, இல்லை வேலைக்கே போகல, இல்லை ஒரு மாதத்துக்கு தேவையான பணம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுங்களேன், வாழ ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூட அன்பாக இருங்க. உங்கள் வீட்டில் இருக்க எல்லா ரூமையும் போய் ரசித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க பொருளெல்லாம் பயன்படுத்துங்க. உங்கள் மொபைலை நல்லபடியாக பயன்படுத்துங்க. ஒரு டீயை நிதானமாக கவனித்து குடிங்க. ஒரு சாப்பாடை நிதானமாக மென்று சாப்பிடுங்க. ட்ரெஸ்ஸை நல்லா அயன் பண்ணி நல்லா நல்ல ட்ரெஸ்ஸாக போடுங்க. சும்மா நிதானமாக நடந்து பாருங்கள். உங்கள் இதெல்லாம் நம்ம பண்ணுறதே கிடையாது. நம்ம ஏதோ ஒரு கோலை வச்சுட்டு நம்ம அதை அடைய போகிற மாதிரியும், நம்ம அதை அடைஞ்சிட்டா அந்த பத்து பேர் கை தட்டுறதுனால என்ன பயன் இருக்குது யோசிச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் நல்லபடியாக நீங்கள் ஏதாச்சும் சமைச்சு உங்கள் வீட்டில் வீட்டுக்கு கொடுங்க. கல்யாணம் ஆயிருந்தால் உங்கள் மனைவிக்கு மனைவிக்கும் குழந்தைக்கும் சமைச்சு கொடுங்க. இல்லைன்னா உங்கள் அம்மா அப்பாவுக்கு சமைச்சு கொடுங்க. உங்களை சுற்றி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ரிலாக்ஸ் ஆகிடுங்க. ரிலாக்ஸ் ஸ்டேட்டில் தான் நீங்கள் வெளி வெளிப்படவே முடியும். இப்போது தேவா அப்படின்னு ஒருத்தன் இருக்கான்னா அவன் எதுக்காக இங்கே இருக்கான் அப்படின்றது நீங்கள் சும்மா இருந்தால் அதுவே வெளிப்பட்டுரும். நீங்கள் டாக்டர் ஆகணுமோ, இன்ஜினியர் ஆகணுமோ, இல்லை ஜனாதிபதி ஆகணுமோ, அது அதுவாகவே நடந்துடும். நீங்கள் எந்த முயற்சியும் செய்ய வேணாம். இப்போ உங்களுக்கு நிறைய கோபம் வருதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் கோவத்தை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த முயற்சியும் பண்ண வேணாம். நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான் பண்ணணும். நீங்கள் நல்லவனாக இருக்கிறதுக்காகவோ இல்லைனா கெட்டவனாக இருக்க நல்லவனாக மாறுறதுக்காகவோ நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண வேணாம். இதெல்லாம் நான் என்னோடய வாழ்க்கையில் வாழ்ந்து பார்த்ததில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதையும் எங்கேயோ படிச்சுட்டு அடிச்சு விடுறது கிடையாது. இது நான் நான் என்னோட குணநலன்கள் எனக்கே தெரியும், நான் எப்படி இருப்பேன், நான் யாருன்னு. ஆனால் நான் செஞ்சதெல்லாம் என் வாழ்க்கையை வாழ்ந்தது மட்டும்தான், கவனித்தது மட்டும்தான். சும்மா உங்கள் ஷெல்ஃப்லாம் கலைஞ்சு போயிருந்தால் கவனமாக அடுக்கி வைங்க. ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஒழுங்காக செஞ்சால் தான் நம்ம நினைக்கிறது ந நடக்குமே. புரியுதுங்களா? உங்கள் வீடை சுத்தமாக பெருக்குங்க, முடிஞ்சால் துணி துவைங்க, துணியை காய போடுங்க. இதெல்லாம் ரிலாக்ஸாக பண்ணுங்களா. இதுதான் உங்கள் வேலை. ஒரு மாதம் நீங்கள் வாழ போகிறீங்க. உங்களுக்கு எந்த கோலை வச்சுக்காதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. படிக்கிறதா இருந்தாலும் படிங்க. அதை வந்து பெருசாக இன்றைக்கி எக்ஸாம் படித்தாகணுன்ற அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்லலாம் நீங்கள் படிக்க வேணாம். ஃபஸ்ட்டு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை விட்டுட்டு ரிலாக்ஸ் மைண்ட் செட்டுக்கு வாங்க. அப்போ தான் நீங்கள் வெளிப்பட வெளிப்படவே ஆரம்பிப்பீங்க. புரியுதுங்களா? Relax, be relax. நீங்கள் எதையும் சாதிக்கலாம் வேணாம். இங்கே இந்த உலகத்தில் பிறந்துட்டீங்க, நீங்கள் வாழ போகிறீங்க. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நம்ம எதையாச்சும் ஆகணும், அது எல்லாமே நீங்கள் மற்றவங்களுக்காக தான் ஆகுறீங்க, உங்களுக்காக இல்லை. மற்றவங்களுக்காக அவன் இப்படி ஆகிட்டான் நான் இப்படி ஆகணும், அவன் கார் வாங்கிட்டான் நான் கார் வாங்கணும். ஆனால் உங்களுக்காக நீங்கள் எதையுமே செய்ய மாட்டீங்க. நீங்கள் வாழ்ந்தால் மட்டுமே போதுமானது. நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கீங்க, இந்த டைமென்ஷனில் இருக்கீங்க. உங்களோட காலம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்குது.
நீங்கள் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் ஒரு காலம் இருக்குது, அதான் கடவுள். நீங்கள் அந்த வாழ்க்கையை அனுபவித்தால் மட்டுமே போ போதுமானது. உங்களோட ட்ரூ செல்ஃப் உங்களை வெளிப்படுத்திடும். நீங்கள் டாக்டராக அது உங்களை ஆக்கிடும். நான் சொல் எளிமையாக மிதந்து நீங்கள் உங்களோட செயலை செய்ய முடியும். நம்ம வந்து ரொம்ப க கஷ்டப்பட்டு இதை பண்ணி ஆகணும், அதை பண்ணி ஆகணும், ஒரு நோட் எடுத்து பேப்பர் எடுத்து எழுதி இது டு do list, இது இன்றைக்கி பண்ணி ஆகணும், இதெல்லாம் வந்து உங்களையே இறைவனுக்கு எதிராக நீங்கள் சண்டை போட்டுட்ருக்கீங்க. ஏன்னா அதனால தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஈஸியாக இருக்கணும்ல. நீங்கள் செயல் செய்கிற செயல் வந்து பஞ்சு மெத்தையில் படுத்துட்டு இதமாக இருக்கிற மாதிரி தானே உங்கள் செயல் செய்யணும். நீங்கள் இதமாக டாக்டர் ஆகணும். நீங்கள் இதமாக அப்துல் கலாம் மாதிரிலாம் ஆக முடியாது. நீங்கள் அப்துல் கலாம் ஒருத்தர் இருக்கார், நீங்கள் வேறு மாதிரி ஒரு ஒரு சயின்டிஸ்டாக ஆகலாம், அவ்வளோதான். இல்லைன்னா எக்ஸிஸ்டன்ஸுக்கு தான் தெரியும்ல, இந்த இருப்புத்தன்மைக்கு தான் தெரியுமே. நூறு அப்துல் கலாம் அதால் படைக்க முடியாதா? யோசிச்சு பாருங்கள். நூறு ஜீசஸையோ இல்லை நூறு ஓஷோவையோ நூறு ரத்தன் டாட்டாவையோ அதால் படைக்க முடியாதா? அதுக்கு எல்லாமே தெரியும். ஏன் உங்களை படைச்சிருக்குன்னா உங்கள்கிட்ட ஒரு யூனிக் நேச்சர் இருக்குது. நீங்கள் நம்ம அதை பயன்படுத்த தெரியாமல் மற்றவங்கள மாதிரி ஆகி மற்றவங்கள மாதிரி ஆகணும் மற்றவங்கள மாதிரி ஆகணுன்ற முயற்சி பண்ணுறோம். அதுவுமே நம்மளுக்காக கிடையாது, நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக கிடையாது. நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி தெரிகிற வாழ்க்கையை உரு ஒரு வாழ்க்கையை உருவாக்கி வச்சுருக்கீங்கள, பணம் இருக்குதோ சரி, இல்லை ரோட்டில் தான் படுத்துருக்கீங்களோ சரி, அதை ஏற்றுக்குங்க. அதான் வாழ்க்கை. இப்போதைக்கு நீங்கள் ரோட்டில் படுத்துட்டு இருக்கணும், இல்லை ரூமே இல்லை சும்மா வெளியில் தான் படுத்துட்டு இருக்கணும்னா அதை ஏற்றுட்டு சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. எந்த பிரச்சனையை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் கடன், உங்களுக்கு எக்கச்சக்க கடன் இருக்கா, கடன்காரங்கிட்ட போய் பேசுங்க. இந்த மாதிரி இதான் என்னோடய சூழல், நான் கட்டாயமாக தந்துடுவேன், என்னால் தர முடியல இப்போதைக்குன்னு. நீங்கள் அவங்க வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி நீங்கள் அவனை போய் பார்த்துருங்க. எல்லாமே தைரியமாக பண்ணுங்க. புரியுதுங்களா? பயப்படாதீங்க. இந்த வாழ்க்கை வந்து கொஞ்சம் நேரம், கொஞ்சம் கொஞ்சம் நேரம்தான். புரியுதுங்களா? கொஞ்சம் நேரம், வருஷங்கள் கூட கிடையாது. நம்ம அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம் வருஷம் இருக்கும், வருஷங்களில் இருக்கும்னு. அதனால் எதுக்குமே நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க. உங்களுக்கானது உங்களுக்காக கிடைச்சே தீரும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தால் போதும். இது மிகப்பெரிய ரகசியம். உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தால் போதும். இப்போ உங்களுக்கு ஒரு மனைவி இருக்காங்கன்னா உங்கள் மனைவி கூட எல்லையற்ற மகிழ்ச்சியில் வாழ்ந்துருங்க. உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்காங்கன்னா அந்த குழந்தை கூட எல்லையற்ற மகிழ்ச்சியில் வாழ்ந்துருங்க. அப்பா அம்மா கூட எல்லையற்ற மகிழ்ச்சியில் வாழ்ந்துருங்க. சமைங்க, பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுங்க, பாடுங்க. நீங்கள் டான்ஸ் ஆடணுன்னா உங்களுக்கு டான்ஸ்லாம் தெரியணும்னு அவசியம் கிடையாது. உங்களோட உடம்பு அசைக்கிறது தான் டான்ஸு. நீங்கள் என்ன ஆடுறீங்களோ அதான் டான்ஸு, நீங்கள் என்ன பாடுறீங்களோ அதான் பாட்டு. இந்த இறுக்கத்தை விட்டு வெளியில் வந்து நீங்கள் ரிலாக்ஸாக மாறிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் டாக்டர் ஆகணுன்னா இதமாக டாக்டர் ஆகிடுவீங்க.
நீங்கள் போலீஸ் ஆகணும்னா இதமாக போலீஸ் ஆயிடுவீங்க. நேச்சர் வந்து உங் உங்களுக்குள்ள இறைவன் வந்து உங்களுக்காக வேலை செய்ய அவனை அனுமதிங்க. அதுக்கு முன்னாடி நம்ம போய் வேலை பார்த்துடுறோம். அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம டெய்லி காலையில் எழுந்து படிக்கணும். என் வாழ்க்கையில் நான் இதை அனுபவப்பட்டதுனால சொல்கிறேன். நான் எந்த ந நல் நற்குணங்களையும் நானாக முயற்சி பண்ணி வர வச்சுக்கல. என்னோட இறைவனை கைப்பிடிச்சேன், கவனித்தேன், வாழ்க்கையை வாழ்ந்தேன். இப்போ என்னோடய குணநலன்கள் மொத்தமே நான் நான் தப்பாக சிந்திக்கவே முடியாது. நற்குணங்கள் தன்னால் வந்துடும். அதான் உங்கள் நேச்சர். நீங்கள் இதை செய்யணும் அதை செய்யணும்னு எந்த முயற்சியும் பண்ணக்கூடாது. நீங்கள் கவனித்து உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தால் போதும். நீங்கள் கவனிக்கிறதுல தான் கவனித்து நடங்க. இது நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா போதும், உங் நான் சொல்கிற புரிதல் உங்களுக்கு கிடச்சிரும். பொறுமையாக ஒரு டீயை நிதானமாக கவனித்து அதோட டேஸ்ட்டில் குடிங்க. நிதானமாக சாப்பிடுங்க, நிதானமாக சாமான் வளர்க்குங்க, நிதானமாக சண்டை போடுங்க, பேசுகிறத கவனிங்க, உங்கள் வாழ்க்கையே மாறிடும். நீங்கள் ரிலாக்ஸ் கண்டிஷனில் வந்துடுவீங்க. இயற்கை உங்களுக்காக வேலை பார்க்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதையுமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணுன்ற அவசியமே இருக்காது. நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால இயற்கைக்கு உங்ககிட்டேருந்து என்ன தேவைன்னா நீங்கள் வாழணும், அனுபவிக்கணும். நான் இவ்வளோத்தையும் கொடுத்துட்டேன், பட் நீங்கள் அதை அனுபவிக்க மாட்டீங்க. கண்ணை திறந்து பாருங்கள். ஒரு பறவை பறந்து போகுது, வித்தியாச வித்தியாசமான பறவைகள் இருக்குது, வித்தியாச வித்தியாசமான மர மரங்கள் இருக்குது. சூரியன் உதிக்குது, மறையுது, அதோட அழகு. நிலா ஒரு பெருசாக இருக்குது, அது சில சில நாட்கள் குறைஞ்சிருக்கு, சில நாட்கள் பெருசாக இருக்குது. நட்சத்திரங்கள் இருக்குது, இருட்டு இருக்குது, வெளிச்சம் இருக்குது. திரும்பி பார்த்தா அழகான குழந்தை சிரிக்குது. இதை இதெல்லாம் நம்ம வந்து மரக்கடிச்சிட்டு எதையோ ஒன்று செய்யணும், பணம் சம்பாதிக்கணும். உங்கள் கால் நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டிங்கன்னா உங்கள் காலடியில் அது வரும். நீங்கள் எதை வந்து ரொம்ப பிடிச்சிட்டு இருக்கீங்களோ அது உங்களை விட்டு தள்ளி தள்ளி தான் போயிட்டே இருக்கும். பார்த்தா இது ஒரு இறை சட்டம். நீங்கள் இதை அடையணும்னு சொல்லி ஓடி போய் ஓடி போய் அது கிட்ட போனீங்கன்னா அது தள்ளி போயிட்டே இருக்கும். எப்படி ஒரு குதிரைக்கு புல்லு கட்டுக்கு அது கண்ணு முன்னாடி கட்டிட்டு அது பிடிக்கலான்னு ஓடுமோ, சேம் வே தான். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே இதெல்லாம் நம்ம அனுபவிச்சிருப்போம். முயற்சி பண்ணி பாருங்கள் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு. ஏன்னா முயற்சியால் எதையுமே பண்ண முடியாது. புரியுதுங்களா? இது வந்து ஒரு அற்புதமான வாழ்க்கை. உங்களுக்கு கிடைத்த நேரத்தை உங்கள் கூட இருக்கிறவங்களுக்காக செலவிடுங்க. அன்பில் நிறை நிறைஞ்சிடுங்க. இதுதானே நம்மளாலாம் பண்ண முடியும். நீங்கள் ரத்தன் டாட்டா தான் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட நிறைய பணம் இருக்குது, வச்சுக்கிட்டோம், அவர் என்ன பண்ண முடியும்? இறைவன் அவருக்கு அவர்கிட்ட சும்மா குத்து வச்சிருக்க, அவராலே அந்த பணத்தெல்லாம் பயன்படுத்த முடியாது. Is அத்தார் அத்தாரிட்டி, அவ்வளோதான். ரத்தன் டாட்டாகிட்ட இருக்குது, முகேஷ் அம்பானிக்கிட்டே இருக்குது. சில கண்டுபிடிப்புகள் இவங்களால் கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு, சிலர் இதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க, அவ்வளோதான். நீங்கள் வாழ்க்கையை வாழ்கிறதுல மும்முரமாக இருங்க. என்ன துன்பங்கள் வந்தாலும் உங்கள் வாழ்க்கை முதல்ல ஏற்றுங்க. இதுதான் உங்கள் நிலைமை.
யாரோ உங்களுக்கு உங்க நீங்கள் நேசித்தவங்க உங்களை விட்டு போயிட்டாங்க, பரவாயில்ல, இறைவன்கிட்ட கேளுங்க. உங்கள் வாழ்க்கையை கவனிங்க. கவனிப்பு தான் இறைவனை அடையிறதுக்கான பாதை. நீங்கள் இறைவனை கூட அடைய வேணாம். உங்கள் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிங்கன்னா இறைவனே கதவு திறப்பான். இதெல்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும் நான் சொல்கிறதெல்லாம். இந்த வாழ்க்கை ரொம்ப அற்புதமானது. உங்களை மாதிரி இன்னொருத்தர் இங்கே பிறக்கவே முடியாது, இனிமேல் பிறந்ததும் கிடையாது. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. அதனால் நீங்கள் மற்றவங்க கூட கம்பேர் பண்ணுறதோ, அவங்க வச்சுருக்கிற குப்பை காசுக்காகவோ இல்லை குப்பை அவங்களோட அந்தஸ்துக்காகவோலாம் நீங்கள் இது பண்ண, நீங்கள் அன்கம்பேரபிள் யூனிக். உங்களை மாதிரி யாராலையுமே இருக்க முடியாது. உங்களோட கைரேகை வித்தியாசம், உங்களோட உடல் வித்தியாசம், உங்கள் எல்லாமே வித்தியாசம். நீங்கள் புரிஞ்சுங்க அன்பு சகோதர சகோதரிகளே. நான் நீங்கள் இப்போ நான் இதெல்லாம் சொல்கிறேன், இதெல்லாம் உங்களுக்கு கான்ட்ரடிக்டரியாக இருக்கலாம். நீங்கள் என்கிட்ட பேசலாம். நான் உங்கள் தம்பியோ அண்ணனோ இல்லை பையனாவோ தான் இருப்பேன். புரியுதுங்களா? நீங்கள் எனக்குன்னு எதையும் தர தேவை கிடையாது. நான் ஒரு விளக்கு ஏற்றுறேன், அந்த விளக்கோட வெளிச்சத்தில் யாருன்னா பயன்பெற்றீங்கன்னா போதும். மற்றபடி அந்த விளக்கு எதுவுமே கிடையாது. புரியுதுங்களா? நான் இதை உங்களுக்கான விழிப்புணர்வு காணொலியாக தான் ஏற்படுத்துகிறேன். மற்றபடி நான் இதை வச்சு உங்கள்கிட்ட பணம் சம்பாதிக்கிறதுக்கோ, ஏன்னா எனக்கு தெரியும் பணத்தை வச்சு எதுவும் பண்ண முடியாதுன்னு. பணத்தை வச்சு நீங்களே யோசிச்சு பாருங்கள், பணத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? நிறைய பணம் வச்சுருக்கீங்க, என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு தேவைக்கு தானே பணம். இப்போ நீங்கள் ஒரு வீடு, ஒரு காரு, ஏதோ ஒன்று உங்களோட சுக வாழ்க்கைக்கு கொஞ்சமாக பணம் இருந்தாலே அதெல்லாம் பூர்த்தி ஆயிடுச்சுனாலே போதும்ல. நீங்கள் பென்ஸ் வச்சுன்னு இருக்கிறதுக்கும் ஒரு ஷிஃப்ட் கார் வச்சுன்னு இருக்கிறதும் ஒன்று தானே. சேம் பயணம், கொஞ்சம் கம்ஃபர்டபிலிட்டி இதில் அதிகமாக இருக்கும், அதில் கம்மியாக இருக்கும். இவ்வளோ தானே தேவைப்படும். யோசிச்சு பாருங்கள். நான் ஒரு விளக்கேற்றி வச்சுருக்கேன், அந்த விளக்கோட வெளிச்சத்தில் எதையாச்சும் உங்களால் கண்டுபிடிக்க முடியுமான்னு பாருங்கள். அதனால் உங்கள் வாழ்க்கையை ரிலாக்ஸாக ஆக்கிடுங்க. இப்போ நாளைக்கு உங்களுக்கு ஒரு பத்து நாள் லீவ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டெய்லி ரிலாக்ஸாக எழுந்துப்பீங்க, ரிலாக்ஸாக வேலையை செய்வீங்கள்ல. அந்த மாதிரி நீங்கள் இருக்கிற காலம் முழுக்கும் உங்களுக்கு லீவு தான். நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, சந்தோஷமாக போங்க வாங்க, குழந்தை அம்மா அப்பாவை பாருங்கள், சமைங்க, டான்ஸ் ஆடுங்க, பாடுங்க, விளையாடுங்க, ரிலாக்ஸாக உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. இறைவன் கதவு திறப்பான். உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறிடும். உங்கள் உங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மதிக்க ஆரம்பிப்பீங்க. கடவுளே உங்களுக்கு கொடு கடவுளே உங்கள் வாழ்க்கை தான். நீங்கள் வச்சுருக்க நேரம் தான். நீங்கள் இந்த டைமென்ஷனில் எவ்வளோ நாள் இருக்க போகிறீங்க, எவ்வளோ நேரம் அனுபவிக்க போகிறீங்க, அதுதான் இங்கே முக்கியம். நீங்கள் அனுபவித்து உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. இறைவனின் பேர் அருளால் எல்லாரும் அன்பு, அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி, நிதானம் எல்லா ஆசீர்வாதங்களோடு ஆசீர்வாதமாய் இருப்பீர்களாக. நான் இறைவனிடம் பிரா பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இறைவன் போதுமானவன்.